அன்பார்ந்த நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகராசியிலிருந்து நேர்களே கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேயர்கள் நீங்கள் கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது நம்ம சொன்ன விஷயங்கள் நிறையா நடந்திருக்குங்களுக்கு கமாண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணியும் பேசியிருக்கீங்க எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டிலேருந்துமே எனக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு எனக்கு கண்ணுக்கு தெரியாத அன்பான எல்லாம் பாராட்டினாங்க சூப்பராக சொன்னீங்க சார் உண்மையிலே சொன்னது நடந்து சார் என்னுடைய சுய ஜாதத்தை பார்க்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுகிறத மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் ஸோ இப்படி ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்குறேன் ஸோ அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயுத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன் ஓகே இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அதை சொல்லுங்கள் அப்படி கேட்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொலி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க கிட்டத்தட்ட நம்ம நியூயூர் பழங்களே சொன்னோம் மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது சனி பகவான் பெயர்ச்சி பயிற்சியாகிறாரு அதுக்கடுத்து குரு பகவான் அடுத்து ராகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்தில் மூன்று கிரகங்கள் பயிற்சி அதுன்னு பார்த்தோம் ஆனால் இந்த மூன்று கிரகங்களில் எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த மூன்று பயிற்சியில் ஒரே ஒரு பயிற்சியை பாட்டு மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க பதட்டம் அடையிறீங்க ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி வந்துட்டால் மட்டுமே ஏழ சனி அஷ்டம சனி விரைய சனி பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்றாங்க சோ என்னுடைய வாழ்க்கையில இந்த சனி பகவான் தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மனசிலும் இருக்கு சோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்த சொல்லினேன் யாருமே இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள் தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறதான் அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாமல் செய்த தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்கறதான் சனி பகவானுடைய செயல்பாடு ஸோ சனி பயிற்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை இந்த பயிற்சியை பார்த்து பயப்பட வேண்டிய நபர்கள் யாரும் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள் மற்ற நபர்களின் குடும்பத்தை தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போகிறவர்கள் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க தவறான கொள்கை தவறான பழக்க வழக்கங்கள் வச்சுருக்கவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆசிரியர் முதற்கிட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்டில் நம்ம தவறா ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கட்டாயமா பயப்படணும் கவலைப்படணும் உண்மையான உழைப்பு தன்னுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் கஷ்டம் கொடுக்காம தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பயிற்சி மூலமாக சில விஷயங்கள்ல நன்மைகளையும் பல விஷயங்கள்ல தன்னுடைய செயல்பாடுகளோட தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது அப்படி இன்கேஸ் உங்கள் ஜாதக ரீதியாக அல்லது உங்களுடைய இப்போ ராசியின் அடிப்படையில் சில விஷயங்கள் பதட்டமாக இருக்குன்னா நான் சொல்கிற வழிபாடு முறைகள் சில பரிகார முறைகள் சில தான முறைகளை பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம் கடக ராசிக்காரர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம் அதாவது இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடகராசிக்காரங்க மற்றவங்க மேலே ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க ரொம்ப அதிகமான பாசம் வைப்பீங்க ஆனால் பாசம் வச்சுட்டு யாராவது சின்னதாக அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டாலும் பாசம் வச்சவங்க கஷ்டப்படுத்திட்டாலோ அதாவது ஏமாற்றம் செஞ்சுட்டாங்களோ உங்களால் தாங்க முடியாது அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைலே பெரிய ஒரு அழுத்தமான சூழ்நிலையை உருவாக்கி ஏண்டா நம்மளை மட்டும் இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க நம்மளை ஏன் புரிஞ்சிக்கிற மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி பல சிந்தனைகளில் நீங்கள் யோசிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிலைகள் உங்களுக்கு வரும் ஸோ அதிகமான பாசம் அதிகமான அக்கறை கொண்டு மற்றவர்கள் மீது கவனம் செலுத்தும் கடகராசி அன்பர்களுக்கான சனி பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம் சனி பகவான் கிட்டத்தட்ட கடந்த இரண்டரை வருட காலமாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டம சனியாக அமர்ந்திருந்த சனி பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகிறார் அப்போ உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று கருதப்படுவது மீன ராசி ஒன்பதாம் இடம்தான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் அப்போ ஒன்பதாம் இடத்தில் செல்லப் போகின்ற சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களையும் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நிலைநிறுத்துகிறார் என்பதை பற்றி பார்ப்போம் அதுக்கு முன்னாடி எட்டாம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் என்னெல்லாம் உங்களை ஆட்டி படைச்சிருப்பாரு என்னென்ன விஷயங்கள்லாம் உணர்த்திருப்பாரு அப்படிங்கிறத ஜஸ்ட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு டூ மினிட்ஸ் கேளுங்க ஸோ அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் இப்போ நம்ம எடுக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பலன்கள் தான் உங்களுடைய சுய ஜாதகத்தை நம்ம பார்க்கல கோட்சார ரீதியாக கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி நடந்திருக்கும் ஸோ இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத எடுக்கிறோம் ஸோ இதில் வந்து குறைஞ்சது உங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளில் ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் நடந்திருக்கலாம் ஓகேவா சில பேருக்கு சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் நாற்பது சதவீதம் நடந்திருக்கலாம் அதே போல தான் இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் எதிர்மறையான செயல்பாடுகள் என்பதையும் முழுமையாக நீங்கள் புரிஞ்சுக்கிற முடியும் ஓகேவா ஸோ ஓகே ஓகே நம்ம என்ன பண்ணுவோன்னா கடந்த கால நிகழ்வு சில விஷயத்தை பார்ப்போம் கடந்த ரெண்டரை வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலவிதமான ஆசைகள் வந்திருக்கும் இந்த விஷயலாம் இயக்கலாம் இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யலாம் நீங்கள் நினச்சிருப்பீங்க ஆனால் எதுவுமே வெளிப்படையாக செய்ய முடியாத மேலே மனசுக்குள்ளேயே டிஸ்டர்ப் ஆகிருப்பீங்க இன்னொன்று நீங்கள் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தீங்களோ பணம் கொடுத்து உதவுனீங்களோ அந்த பணத்தை மீண்டு வருவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும் உங்கள்கிட்ட சிரிச்சுக்கிட்டே பணம் வாங்கியிருப்பாங்க நீங்கள் பணம் கட்டணே உங்கள்கிட்ட முறைச்சி பேசியிருப்பாங்க என்னடா அது நம்ம கொடுத்த காசை கேட்குறோம் அது கூட தரமாட்டேங்கானே அப்படிங்கிற ஃபீலிங்கில் மனசுக்கு வந்துருக்குங்க அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு மன நிம்மதிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும் நீ உண்மையாக பாசமாக அக்கறை யார்ட்டெல்லாம் பாசம் காட்டினோ குடும்ப உறவுகிட்ட அவங்க எல்லாமே உங்களை புரிந்து கொள்ளாமல் நடந்து கொண்டிருப்பாங்க ஸோ அப்போ என்ன அந்த குடும்பங்கிறது நமக்கான குடும்பம் இல்லையா நம்ம உண்மையாக இருந்து கூட நமக்கு நிம்மதி இல்லையே அப்படிங்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக குழந்தைகள் குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்டுக்கவே மாட்டாங்க உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிர்மறையான கருத்துக்கள் வந்திருக்கும் ஸோ நீங்கள் ஒன்று சொல்கிறத உங்கள் குழந்தைங்க ஒன்று செஞ்சுருப்பாங்க சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்தில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாய்ப்புகள் வந்து அது தவற விட்டுருக்க வாய்ப்பு இருக்குது ஐயோ குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்க நம்மளும் பல முயற்சிகள் எடுத்துட்டோம் பல வழிபாடு பண்ணிட்டோம் குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்கி ஸோ குழந்தை வந்தாலுமே தங்க மாட்டேங்கி அப்படிங்கிற சூழ்நிலாம் நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய புத்தியே வந்து செயல்படுத்த முடியாமல் இருக்கும் நீங்கள் அப்படியே ப்ராப்பராக ப்ளாம் போட்டு வச்சிருக்கீங்க இதை செஞ்சுக்குவோம் இதை செஞ்சு கரெக்டாக ப்ளாம் பண்ணி இதை நம்ம வெற்றி பெற்றலாம்னு நினச்சிருப்பீங்க ஆனால் அதை நடத்த விடாமல் உங்களை செய்ய விடாமல் பல குழப்பங்களையும் பல இன்னல்களையும் உங்களுடன் இருப்பவர்கள் அல்லது உங்களுக்கு தெரியாத நபர்கள் கொடுத்து குழப்பிப்பாங்க ஸோ அப்போ நிதானத்தன்மையில் செயல்படுத்திருக்க வாய்ப்புகள் இல்லை அதே போல் கடகராசியில் யாரெல்லாம் தொழில் செஞ்சுருந்தாங்களோ பிஸ்னஸ் நல்ல ஒரு லெவலுக்கு போகலாம் அப்படின்னு இருந்தாங்களோ அவங்களுக்குமே தொழிலில் பலவிதமான தடைகள் இருக்கும் பிஸ்னஸை விட்டுட்டு போயிடலாமா அப்படிங்கிற எண்ணம்லாம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷத்தில் பல பேருக்கு நடந்திருக்கும் பல பேர் போராடி அந்த பிஸ்னஸ்ஸை தப்பியாக நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தக்க வச்சு தான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டீங்க வேலையில் பிடிக்காத இடத்துல போய் உங்களை உட்கார வச்சுருப்பாங்க நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறவர் திறமையாக ஒர்க் பண்ணுறவராக இருந்தாலும் உங்கள் திறமைக்கு மதிப்பளிக்காமல் உங்களுக்கு பிடிக்காத ஒரு இடத்துல போய் உங்களை ஜாயின் பண்ண வச்சு இந்த இடத்த நீங்கள் வேலையை பாரு உனக்கு இதான் வேலை சொல்லி உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது ஸோ இதெல்லாம் நடந்திருக்கா கடந்த காலங்களும் உங்களுக்கு நடந்திருக்கா அப்படிங்க செக் பண்ணிக்கோங்க ஸோ கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதமாச்சும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது ஸோ அப்படி நடந்தது என்று நீங்கள் முழு மனதோடு ஏற்றுக்கிட்டால் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமாண்ட்ஸில் கொடுங்க ஓகேவா அப்போ தான் இன்னும் நிறையா விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல முடியுங்கிறது என்னுடைய கருத்து ஸோ இது நடந்தது ஓகே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு நடக்க நடக்கப்போகுது இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க பாத்தீங்களா அதற்கான பதில்களை கட்டாயமா சொல்கிறேன் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் இந்த சனி பயிற்சி மூலமாக உங்களுக்கு அப்போ அப்ப நீங்க நாளாக பேசணும்னு என்னெல்லாம் நினைச்சிருந்தீங்களோ மனசுக்குள்ளே போட்டு ஃபீல் பண்ணீங்களோ ஸோ அந்த விஷயத்த என்ன வெளிப்படையாக பேசுவீங்க உங்களுடைய பேச்சுக்கும் மரியாதையும் மதிப்பும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் கோட்சார ரீதியான கிரகங்களான சனி பகவான் உறுதியாக இருக்கிறது அதே போல் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இருக்கும் யாருக்கெல்லாம் குடும்பத்தை விட்டு வெளியே போய் கஷ்டப்படுறீங்களோ குடும்பத்தோடு இணைவதற்கான வாய்ப்பு உண்டு பொருளாதார தடைகள் விலக போது பொருளாதாரம் இனிமேல் கொடுத்த காசு திரும்ப வரும் அதே போல் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அந்த பதவி உயர்வு மூலமாக பொருளாதாரத்தில் அதிகமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கடகராசிரியர்களுக்கு ஏற்பட போகுது வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும் வீடு நல்ல வீடாக கட்டுவீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடாக கட்டுவீங்க ஸோ இந்த செயல்பாட்டில் உள்ள தடைகள் விலகும் அப்போ ஒரு தடை விலகிட்டாலும் என்ன ஆகும் ஒரு மாற்றங்கள் உண்டு பார்த்தீங்களா ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டு பார்த்தீங்களா அப்போ வீடில் தங்கிடுவதற்கான வாய்ப்பு புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்களுடைய சூழ்நிலையில் நல்லபடியாக செயற்பட போகுது உங்களுடைய குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் போகுது உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்பாங்க இன்னுமே அந்த கவலையை விட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம் குழந்தை என் பேச்சை கேட்க மாட்டேங்குது என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்குற மன வருத்தங்கள் இருந்து வெளியே வந்து என் குழந்தை என்னை புரிஞ்சுக்கிட்டான் என் மேலே பாசம் காட்டுறான் அப்படிங்கிற சூழ்நிலையை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு நீங்கள் என்ன நினைக்கீங்களோ என்ன விஷயத்தை பிளான் பண்ணி செய்ய நினைக்கீங்களோ அதை ப்ராப்பராக செய்வதற்கான அற்புதமான காலகட்டம் கழகராசிக்காரர்களுக்கு என்று சொல்ல முடியும் அதே போல் புதிய புதிய ஆடைகள் வாங்குவீங்க உங்களுக்கு பிடிச்ச வாசனை பொருட்கள் அதாவது சென்று போடுறது எதுனாலும் அப்படியே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பர்ஃபெக்டாக ஃபால் ஃபாலோ பண்ணுறதுக்கான அமைப்புகள் கிடைக்க போகுது யாரெல்லாம் மளிகை கடை நடத்துகிறார்களோ பல சரக்கு மக்கள் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அதிவிதமான லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு புதிய தொழில் தொடங்கி அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் கோற்றாதாரதியான கிரகங்கள் கொடுக்கின்றன அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் வேலை பார்க்குற நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும் கைராசியான டாக்டர் என்று பேர் வந்ததற்கான அமைப்பு உண்டு உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனைகள் உறுதியாக நல்ல மாற்றத்தை சந்திக்கும் அப்போ உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன வருத்தங்கள் கவலைகள்லாம் என்னென்ன இருந்துச்சோ ஸோ அது நீங்க போது மன வருத்தங்களும் உங்களுக்கு உறுதியாக நீங்க போகுது என்று பார்க்குறோம் இடங்கள் கட்டாயமா வாங்குவீங்க புதிய வேலையில இடமாற்றக்கூடிய செயல்பாடுகள் கோட்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன இதெல்லாம் கொடுக்காது சனிபவன் அப்ப என்னென்ன விஷயத்துல கவனம் கொடுக்காரு சனிபவன் ஒன்போதுல உட்காரங்கிறது ஓகே ஆனால் அவர் உட்கார்ந்த இடத்த விட அவர் பார்க்கும் இடத்துக்கு ஒரு சில விஷயங்கள்ல நமக்கு லாக் பண்ணுவார்ல ஸோ அதுல என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம் அப்ப ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொ பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை மூன்றாம் இடமாக மூணாம் பாதை மூலமாக பார்க்குறாரு அதுக்கடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு அதுக்கடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு ஸோ இந்த இடங்கள் அப்போ மூணு ஆறு பதினொன்று இந்த மூன்று அமைப்புகளில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்போ இந்த மூன்று அமைப்புகளில் என்னென்ன விஷயங்கள் மெயினாக எடுத்துக்கணும்னா உங்களுடைய இளைய சகோதரர் மூத்த சகோதரர் இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கட்டாயமாக ஏதேனும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ அவங்ககிட்ட பொறுமையாக உட்காந்து நிதானமாக பேசுனீங்கன்னா கருத்து வேறுபாடு பெருசாகாமல் நீங்கள் பாதுகாத்துக்கொள்ளலாம் நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க இல்லை ஒரு இடத்துல சொந்த தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே உள்ள நபர்கள் வயது குறைவான நபர்கள் யாரும் வேலை பார்க்காங்க இல்லை உங்கள்கிட்ட வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட வீண் வாதங்களை தவிர்த்துடுங்க அவங்க எதாச்சும் தேவையில்லாமல் பேசுகிறாங்கன்னா ஸோ முடிஞ்ச அளவு அட்வைஸ் பண்ணுங்கள் முடினா தேக்க அப்படின்னு சொல்லி இப்போ வேறே நிற்பார் ஏன் வேணே நான் பார்க்க தவிர்த்து விடுங்க அவங்க போய் உட்காந்து பாடம் எடுக்க வேண்டாம் எடுத்தாலும் அவங்களுக்கு புரியாது அப்படிங்கிறது உண்மை ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் யாராச்சும் உங்கள்கிட்ட உதவின்னு கேட்பாங்க நீங்கள் என்ன இறக்க குணம் உள்ளவங்களாச்சே உங்கள்கிட்ட வந்து ஐயா எனக்கு இந்த விஷயம் எனக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் ஒரு கையெழுத்து தான் ஒரு சின்ன கையெழுத்து தான் ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா இருக்கும் நீங்கள் எனக்காண்டி உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி யாராக கேட்டால் கையை எடுத்து கொண்டுட்டுருக்கோம் ஐயா சாமி இந்த ஆளையே ஆட்டைக்கே வரல தயவு செய்ய நீ விட்டு நீங்கள் காட்டு கையெழுத்து தானே நம்ம கையெழுத்து போட்டால் அவன் நல்லா இருப்பான்ல அப்படின்னு நினச்சி மட்டும் தயவு செய்து நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இந்த ரெண்டரை வருடத்தில் யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடுவதை முற்றிலும் தவிர்த்துருங்க அது பொலிஸார்ந்த விஷயமா தான் சரி இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமானாங்க தாங்க நீங்கள் போய் நாம் பொறுப்பு எந்த ஒரு சூழ்நிலும் பொறுப்பு எடுத்துக்கொள்ள வேண்டாம் ஏன்னா உங்களுக்கு அற்புதமான செயல்களையும் அற்புதமான நல்ல மாற்றங்களையும் சனி பகவான் கொடுக்க போகிறாருங்கிறத மட்டும் நீங்கள் மனசு வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கைக்காக இனிமே வாழ பாருங்கள் மற்றவங்களுக்காக வாழ்ந்தது உறுதியாக போதும் என்பது என்னுடைய கருத்து ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பின்பற்றிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இந்த சனி பயிற்சி மூலமாக உறுதியாக ஏற்பட போகுது சனி பகவான் உங்களுக்கு குறைஞ்சது ஒரு எண்பது சதவீத மாற்றம் எண்பது எண்பத்தஞ்சு சதவீத மாற்றம் ஒரு நல்ல மாற்றத்தை கோச்சார ரீதியாக கொடுப்பார் என்பது உண்மை ஸோ உங்களுடைய சுய ஜாதகங்கிறது வேறு அப்போ உங்கள் சுய ஜாதகத்திலையும் தசாபூத்திகள் நன்றாக இருந்தால் இலகமைப்புகள் வலிமையாக இருந்தால் இந்த எண்பது எண்பத்தஞ்சு சதவீதமோ எண்பது சதவீதமோ முழுமையாக பெறுவீங்க ஸோ அதில் ஏதாச்சும் சில பாதிப்புகள் இருக்குன்னா ஸோ அதற்கான செயல்பாடுகளை நீங்கள் நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் டோட்டல் எனர்ஜி ஆஃப் பவரை நீங்கள் பெற முடியும் என்னுடைய கருத்து ஸோ இந்த குறிப்பிட்ட காலங்களில் சனி பயிற்சி காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அருகில் இருக்கும் அம்மன் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் அதே போல் அம்மன் கோவிலில் உள்ள நவகிரகங்களில் உள்ள சனி பகவானை மனதார வழிபாடு செய்யுங்கள் உறுதியாக இந்த சனி பயிற்சி காலங்களில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன சிக்கல்கள் உறவுகளுக்குள் வருகின்ற சின்ன சின்ன தடைகள்ந்து விலகி ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியுடன் இங்கே செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு சரி ஓகே இது வழிபாடு நீங்கள் ஒரு தானமாக கொடுக்கலாம்தான் என்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் என்னென்ன சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் நடக்கும் அந்த ஃபங்க்ஷன் அப்போ கட்டாயமாக தண்ணீர் இலவசமாக கொடுக்கணும் ஃபங்க்ஷனில் இலவசமாக தண்ணீர் கொடுக்கலாம் கொடுக்கலாம் அல்லது இந்த வயதோ வ வயதான முதியவர்கள் ஊனமற்றவர்கள் தோட்டோரமாக இருப்பாங்க சாலையோரமாக அவங்களுக்கெல்லாம் சனிக்கிழமை சனிக்கிழமை உணவு தண்ணி ரெண்டுமே சேர்த்து கொடுத்தீங்கன்னா சனி பகவானால் சிறு சங்கடங்கள் வரக்கூடிய விஷயங்கள் கூட மகிழ்ச்சியான விஷயமா மாறி கடகராசி என்பவர்களுக்கு முழு மனதுடன் வெற்றிகரமான சூழ்நிலையை உறுதியாக சனி பகவான் கொடுக்க ஆரம்பிப்பார் என்பது என்னுடைய கருத்து அதே போல உங்களுடைய சுய ஜாதக விஷயங்கள் எதேன்னு தெரிஞ்சுக்கணும் ஆசை கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க உங்களுக்கான நேரம் ஒதுக்கப்படும் துல்லியமாக உங்களுடைய எதிர்கால பலன்களை கணித்து தர நான் காத்திருக்கிறேன் கால் பண்ணி எடுக்கிறேன்னா வருத்தப்பட வேண்டாம் ஏன்னா சில நேரங்களில் ஷூட்டிங்கில் இருப்பேன் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் ஜாதகம் பார்த்துருப்பேன் ஸோ அதனால் மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புனா உங்களுக்கு ஜாதகம் பார்க்குறதுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தர நான் தயாராக இருக்கிறேன் எப்பொழுதுனாலும் வாட்ஸ்அப்பில் டிஜேஸ் அணைக்கிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் அடுத்த பொன்னான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்போது விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி சிவகாசிலிருந்து நன்றி வணக்கம்